வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து ஐந்தாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் இரண்டு உரைநடைக்கான புக் பேக் ஒன் வேர்ட்ஸ்க்கான ஆன்சர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன் வேர்டுக்கான ஆன்சர் காரணம் கூட்டல் ஆகின்றது. அடுத்து இரண்டாவதுக்கு இகழ்வர், மூன்றாவதுக்கு வந்து பொருட்செல்வம், நாலாவதுக்கு பகுத்தறிய. அடுத்து ப முதல்ல வந்து சேர்த்தெழுத கொடுத்துருக்காங்க. பழமை கூட்டல் மொழி பழமொழி. ரெண்டாவதுக்கான ஆன்சர் நல்வழி. அடுத்து பிரித்தெழுதுக. தொலைக்காட்சிக்கு ஆன்சர் தொலை கூட்டல் காட்சி. அடுத்து கேடில் விழி செல்வம் கல்வி, கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அடுத்து வினாக்களுக்கு விடையளிக்க ஆன்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு ஒன் வேர்டுக்கான ஆன்சர் வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கான ஆன்சர் இருபத்தி நாலாம் பக்கம் இருக்குது. இருபத்தி நாலாவது பக்கம் எடுத்துக்கோங்க. அதில் மலர்விழின்னு சொல்லியிருக்கா, மூணாவது மலர்விழியில் அதில் கல்வி கற்காதவர் கள நிலத்துக்கு ஒப்பாவர். இது வந்து முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். அதில் இருக்குது கல்வரால் கவர்ந்து செல்ல முடியாது எது. இதுக்கு எப்படி ஆன்சர் எழுதணும்னா கல்வரால் கவர்ந்து செல்ல முடியாதது கல்வி செல்வம் ஆகும். அந்த எது அந்த கொஸ்டின் மார்க் அழிச்சிட்டு அதுக்கு பதிலாக கல்வி செல்வம் ஆகும்னு எழுதிக்கோங்க. அடுத்து மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் இருபத்தி ஆறாம் பக்கம் இருக்குது. இருபத்தி ஆறாம் பக்கம் தமிழாசிரியர்னு சொல்லியிருக்கா. அது ரெண்டாவது லைன்லேருந்து அந்த பேரா முடிவு வரைக்கும் குறிச்சிக்கோங்க. மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் கல்வி செல்வம் மிகுந்த சிறந்த செல்வம். அதற்கான ஆன்சர் வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன், அதை வந்து பார்த்து எழுதிக்கோங்க. அது சிந்தனை வினாக்கான ஆன்சர் இருபத்தஞ்சாம் பக்கம் இருக்குது. அதற்கான ஆன்சர்ஸ் நம்ம பார்க்கலாம். இது வந்து நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் இது வந்து நீங்கள் நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. இல்லாட்டி புக்கில் உங்களுக்கு ஏதாவது கேப் இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். மொத்தம் நமக்கு வந்து இதில் வந்து நாலு பாயிண்ட்டு. அடுத்து சிந்தனை வினாக்கான ஆன்சர்ஸ். இது சிந்தனை வினாக்கான ஆன்சர் மலர்வெளின்னு சொல்லியிருக்கா. அதில் பணம் சொல்லி ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். அதிலிருந்து அழியாதது வரைக்கும் சிந்தனை வினால முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். நம்ம இந்த வீடியோ நிறைய பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ அதனால் ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் வீடியோவை பாஸ் பண்ணி எழுதிக்கோங்க. அடுத்து பின்னாடி சில ஒன் வேர்ட்ஸ்லாம் இருக்கும்ல, அதற்கான ஆன்சர்ஸ்லாம் இதில் இருக்குது. இதை வந்து முதல்ல இங்கிலீஷில் கொடுத்து தமிழ் எழுத சொல்லியிருக்காங்க. நீங்கள் வீடியோவை பாஸ் பண்ணி பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மேலே பற்றி கொடுத்து அதை வந்து நம்ம சொந்த நடையில் எழுத சொல்லியிருக்காங்க. கீழே எழுதியிருக்கேன் பாருங்கள். இதையும் நீங்கள் வந்து வீடியோவை பாஸ் பண்ணி பார்த்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நமக்கு மேலே வந்து சில சொற்கள் கொடுத்து அதை வந்து வண்ணமிட்டு அதை எழுத சொல்லியிருப்பாங்க. ஒரு பேரா கொடுத்து அதில் வந்து சிவப்பு கலரில் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் எடுத்து இங்கே எழுத சொல்லியிருப்பாங்க. அதை நம்ம எடுத்து எழுதியிருக்கோம். அதையும் நீங்கள் பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு அடுத்து வந்து நம்ம இதில் இருக்க இலக்கண பகுதியை பார்க்க போகிறோம். பெயர்ச்சொல் வினைச்சொல் இலக்கண பகுதி உரைநடை பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்து பெயர்ச்சொல் வினைச்சொல்ல இருக்கிற ஒன் வேர்ட்ஸ் பார்க்க போகிறோம். அதில் பாருங்கள், அடுத்து ஃபஸ்ட்டு ஆளை வந்து பெயர் சொற்களை வினைச்சொற்களை எடுத்து சொல்லியிருக்காங்க. பெயர் சொற்கள் மயில் தோகை, வாணி, கட்டுரை, வளவன், வாகனம் மாதிரி எல்லாம் பெயர் சொற்கள். அடுத்து வினை சொற்கள் இந்த சைடில் எழுதியிருக்கேன் பாருங்கள், பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு தன்னிலை முன்னிலை படர்க்கை சொல்லி எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. தன்மை முன்னிலை படர்க்கை மேலே கொடுத்துருக்காங்களா, அதில் இருக்க எல்லாத்தையும் நம்ம வந்து கீழே வந்து இந்த அட்டவணையில் எடுத்து எழுதியிருக்கோம். ஆன்சர் பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்து வந்து நமக்கு ஒரு பாக்ஸ் கொடுத்து அதுலேருந்து சில சொற்களை பொருத்தமான சொற்களை எடுத்து எழுத சொல்லியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு ஒன்றுக்கு ஆன்சர் அவன், அடுத்து ரெண்டாவதுக்கு நாங்கள், மூணாவதுக்கு நீ, அடுத்து நான், அவை. அடுத்து பார்த்திங்கன்னா மேலே ஒரு பேரா கொடுத்து அதில் இருக்கிற பெயர் சொற்களையும் வினை சொற்களையும் எடுத்து சொல்லியிருக்காங்க.
அதில் இருக்க பெயர் சொற்களையும் வினை சொற்களையும் எடுத்து சொல்லியிருக்காங்க. பெயர் சொற்கள் என்னெல்லாம் வரும்னா அந்த சிறுமி, குழந்தை அதெல்லாம் வரும். அடுத்து வந்து கீழே தன்மை, முன்னிலை, படக்கை எழுத சொல்லியிருக்காங்க. தன்மையில் நான், தனக்கு, நானாக வரும். முன்னிலையில் உங்களால், நீங்கள், படக்கை வந்து அவள், அவள் அல்லவா, இதெல்லாம் படக்கை வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மொழியை ஆல்பம் கொடுத்துருக்காங்களா, அது அதுக்கு பின்னாடி சில ஒன் வேர்ட்ஸ்லாம் இருக்கும்ல, புக் பேக் பின்னாடி சில ஒன் வேர்ட்ஸ் கொஸ்டின்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா. இப்போ நம்ம அதற்கான ஆன்சர்ஸ் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு தொடரில் அமைத்து எழுத சொல்லியிருக்காங்க. முதல்ல வந்து முயற்சி செய்தால் முன்னேற்றம் அடையலாம். முன்னேற்றங்கிறத நம்ம தொடரில் அமைத்து சொல்லி சொல்லியிருக்காங்க, நம்ம எழுதியிருக்கோம். அதேமாதிரி ஒவ்வொன்றுக்கும் நம்ம தொடரில் அமைச்சு எழுதியிருக்கோம். இதையும் நீங்கள் வந்து ஆன்சரை பார்த்து எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த பல அந்த இதை வந்து நமக்கு மாற்றி மாற்றி எழுதியிருக்காங்க. நம்ம வந்து சரியாக எழுதணும். சிற ச கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு, இளமையில் கல்வி, சிலையில் எழுத்து. அடுத்து இல்லாரை எல்லாரும் வெல்வர், பசி வந்திட பத்து மறந்து போகும், அதெல்லாம். அடுத்து சில அடுத்த அடுத்த பேஜ் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா சில பாடல் வரி கொடுத்து அதை நமக்கு நிறைவு சொல்ல நிறைவு செய்ய சொல்லியிருக்காங்க. இதே நீங்கள் வந்து பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சில ரெண்டு லைன் கொடுத்து அதை வந்து டேஷ் டேஷ் போட்டு கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நம்மளை வந்து ஒரு கதை ரெடி பண்ண சொல்லியிருக்காங்க. இதுதான் அந்த கதை. இதை நீங்கள் வந்து பார்த்து உங்கள் நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. இந்த புக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில லைன்ஸ் கொடுத்துருக்காங்களா, அதில் அதில் வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு மேலே வந்து அந்த மீன் மாதிரி கொடுத்து இப்போ நெருப்புங்கிற அந்த வார்த்தைக்கு வேறு பொ வேறு பொருள் தரும் சில சொற்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. அனல், கனல், நெருப்பு, தீ, அது ஒன்றுமே நெருப்பு தான் அந்த மாதிரி. அடுத்து பார்த்திங்கன்னா முப்பத்தெட்டாம் பக்கத்தில் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா நமக்கு வந்து சில ஒரு எழுத்து தான் மாறி இருக்கும், அதோட மீனிங் கேட்டிருக்காங்க. பொருள் பறவைனா கடலை குறிக்கிறோம், இன்னொரு பறவைனா பறக்கும் பறவை, அந்த மாதிரி. அடுத்து நமக்கு வந்து ஒரு பிக்சர் கொடுத்து அதுலேருந்து நமக்கு என்னெல்லாம் தெரியுதுன்னு சொல்லி பார்த்து எழுத சொல்லியிருக்காங்க. நமக்கு ஒரு பேரா கொடுத்துருக்காங்களா, அதுலேருந்து கொஸ்டின் எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. குகேஷ் வாகியர் பட்டம் பெற்ற விளையாட்டின் பெயர் சதுரங்கம். ரெண்டாவதுக்கான ஆன்சர் ஆப்ஷன், மூணாவதுக்கான ஆன்சர் ஆப்ஷன். இப்போ நம்ம வந்து ஃபுல்லாத்தையும் நம்ம ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நீங்கள் வந்து வீடியோவை பாஸ் பண்ணி மெதுவாக வந்து எழுதி வச்சுக்கோங்க.